ஐயோ ஆட்டா கூட்டிக்கந்தவனா.
கரிகாலன், மைக்கேல், சேதுபதிக்கு அப்புறம் ரவுடின்னு ஒருத்தனும் தலை தூக்க கூடாது.
இது ஒரு காட்டு மாடு ஒன்று நிற்கிது, போட போகிறோம். இன்றைக்கு வேண்டாம், களத்தை போடுவோம்.
சொல்லாத
Always welcome you. ஆலமரம் தான் என்ன விதை தான் ஆலமரமாக வளர்றது, என்ன விருட்சமாக வளர்றது, விதை தான் விருட்சம், விதை தான் விருட்சமாக வளர்றது.
விதைதான் விருட்சமா.
சரி,
எலும்பேண்டா உரங்கா
அமரேந்திர பாகுபலி ஆகிய நான் மகிழ்மதி மக்களின் மானம் உயிர் மற்றும்
படகன் மலையும் போட.
ஐயோ, இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
என்ன இது நொங்குக்குள்ள இளநீ இருக்கா? என்ன இது புன்னாலையில பனையே இல்லையா? இந்த காட்டுக்குள்ள வந்து நாங்கள் இந்த நொங்கை வந்து குடிக்கிறோம். வந்து ஃபுல்லா மிகப்பெரிய பிரம்மாண்டமான காட்டை விட்டு இப்போ வெளியில போய் கொண்டு இருக்கிறோம். இருந்துட்டு எழும்பி வாங்க, எழும்பு எழும்பு எலும்பு.
அப்படி காய் காய் அடி கையில காட்டு.
என்ன சுவை, என்ன சுவை என்னன்னு சொன்னால் சரியான வெயில் காலம் தானே. வெயில் காலத்துல எல்லாரும் வீதிகளில் வந்து இந்த நொங்கு வெட்டுவாங்க. நாங்கள் இப்போ வந்து வெட்டி குடிக்க வந்து நிற்கிறோம். இப்படியான இடங்களுக்கு போயிட்டு நீங்கள் நொங்கு குடித்த பழக்கம் உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தால் கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இது நொங்கு
வா, எந்த கத்தி வேணும்? இந்த கத்தி வேணும், அந்த கத்தி வேணும்.
இதுதான் பாவ பட்டும். அதால பட்டா அம்மா என்ன கொண்டு ஓடுவா.
இது வெட்டுமா?
அது நொங்கு வெட்டி சாப்பிடு.
அந்த அந்த பையனை ஏறலாம் போடாது. ஆ, இந்த இதுக்கா பாதாடாக்கு இல்லை, அது புறம் உள்ள வாங்க, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க. ஓடலே
Always welcome you.
இது என்ன நீங்கள் போற வா முழுக்கல இப்படி குனிஞ்சு. அதுதான் டே உது சரி வர வள
சரிப்பா, வேற பாப்போமாப்பா.
நல்ல இளநீடாக்கா அவங்க
என்னட்டாலும் அந்த காட்டுக்கு போனாங்க. அந்த காட்டுக்குள்ள வந்து அந்த அவருக்கு அந்த ஏறக்கூடிய இதுகள் இல்லையேண்ணே, இந்த ஏறக்கூடிய வழிமுறைகள் இல்லாமல் அதில் இல்லை.
வசதி.
உங்களை போய் உங்களை பார்ப்போம். என்னடா இது ஃபுல்லாக வந்து இந்த ரோட்டு ஃபுல்லாக அப்படியே வந்து ஃபுல்லாக பனைமரம் தான் நிற்குது எக்கச்சக்கமாக. இந்தியாவில் போயிட்டு பார்ப்போம். நீங்கள் என்ன அவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா? என்ன பிரச்சனை? ஆ,
நான் தான் பெற போறோம் போல வீடியோல.
ஆலமரம் தான் என்ன விதை தான் ஆலமரமாக வளர்றது, என்ன விருட்சமாக வளர்றது, விதை தான் விருட்சம், விதை தான் விருட்சமாக வளர்றது.
விதைதான் விருட்சமா.
சரியே,
சிறிய இடைவேளை.
என்ன பாகுபாடு நீங்கள்
ஏன் சம்பவம்
பாருங்க. ஒற்றையா பொட்டை தான் அப்படி புக்கைக்கு பார்த்தீங்களா காஞ்சி போயிருக்கு.
தனியா உண்டா குடிக்காத.
என்னன்னு சொன்னா இப்படி கத்தியால தோண்டி போட்டு இருக்கா.
சாப்பிடுங்க.
உங்க இல்ல நொங்கு அதுல எங்க கிடக்கு? அவனை ஏன் சும்மா ஏத்துறீங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பாவு பார்த்துட்டு வரும் கிடந்தா.
இங்கே கிடக்கு, இதுல என்ன நொங்கு கிடக்கு? நீ பவுடி அடிக்கிற, அது பழைய சாப்பிடுறது, இது புதுசா கிடக்கு.
பாவு இங்கே வந்ததுக்கு ரெண்டு காஞ்ச நொங்கு குடிச்சிட்டு நிற்கிறேன். நான் ஏறுவேன் பெனையில ஏறுவேன். நான் எனக்கு அந்த இது கட்டி விடணும், படி கட்டி விடணும்.
எலும்பேண்டா உரங்கா.
அமரேந்திர பாகுபலி ஆகிய நான் மகிழ்மதி மக்களின் மானம் உயிர் மற்றும்
படகன் மொழி போட. ஐயா இன்னும் எத்தனை வேணும்?
டேய் சத்தமா ஆயிட்டான்
அப்படியே கொஞ்சம் தூரம் போ.
சும்மா வரலாம் அப்படித்தான்.
வா கீழே வா,
ரங்கம் விடாத போடாக்கடா. ரங்கம் மேல தாங்களே.
ஐயோ
வாங்க
புட்டா புட்டா புடிச்சுப்பா.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா.
இந்த நடக்க நடக்க ஏறு ஏறு.
இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
அங்கால வாங்க, அங்கால அங்கால போவோம், அங்காளோட போவோம். அந்த பையனில் ஏறில எடுங்கோடா, வாங்கடா, மோட்டர் சைக்கிளடன்.
ஏன் பெனையில் ஏறையில அது?
இவனுங்க குடுக்கிற பிரஷர்ல.
ஏன்
பாவம் கவனம் ஏலாண்டா வா வா
கொஞ்ச நேரம் நின்று நின்றாரு.
ஏறுவா.
முழுக்க வட்டி கொண்டு ஆனாலும் சீக்கிரம் நினைக்கிறேன்னு பாப்போம்.
எவ்வளவு கறி போட்டாரே? இல்ல இல்ல, ஏறு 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 தட்டி ஒரு குழி ஆச்சு படி போடுவாரு.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க?
நீ பாப்பா. அதாவது இப்படியே நாங்கள் சுத்தி கொண்டு திரிகிறோம். பனைகள் எதுவுமே எம்பிடாதால்
குடிக்கலாம்.
வெட்டி போட்டீங்களா? அதுக்கு நுங்கு கிடக்காத.
நன்றி, எனக்கு முண்டு அடி.
நீ குடிக்கல என்ன வேண்டும்? குடிக்க முடிய
ஒரு கண்ணு அதான் தாரா எனக்கு.
இல்ல கிடக்கு. டேய் பாவு குடுறா, அது ரெண்டையும் பாவு கொடு.
கூட கொடுக்கா எங்களா அப்புறம் பயிரட்டுனா ஏறவும் இல்ல.
என்ன இது? நுங்குக்குள்ள இளநீ இருக்கா? என்ன இது? உன்னாலையில பனையே இல்லையா? இந்த காட்டுக்குள்ள வந்து நாங்களும் இந்த நொங்கை வந்து குடிக்கிறோம். வந்து ஃபுல்லா வடலி ஃபுல்லா சேர்ந்துருக்குது. இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான காட்டை விட்டு இப்போ வெளியில போய் கொண்டு இருக்கிறோம். பாருங்கோ, மனித நடமாட்டமே இல்லை இதுக்குள்ள.
டேய் இனி நான் பாவம் ஏற முதல் பெனையில இதுல ஏற மாட்டேன். அதுதான் யாரும் சொன்னீங்களோ?
நம்பிக்கை கொடுக்கணும் முதல், நம்பிக்கை கொடுக்கணும்.
ஏறு வேடா ஏறு வேடாண்டா இல்லை அவன் ஏறுவான்.
அந்த கடைசி பனைக்கு போகிறோம், அதில் ஏறுறோம், வெட்டுறோம், திரும்புகிறோம். சரியா எடுங்க. இதான் எங்கட கடைசி பெனைய.
கடைசி முயற்சி.
எப்படி பார்த்தா நான் பிடிச்சேன். ம்.
இருங்கோ என்ன இருந்துட்டு எழும்பி வாங்க. அப்படி நொங்கு குடிக்கி வெட்டி கீழே வெட்டி தாரம் என்ன? சரி வெட்டி கொண்டு வந்தாரம். நாங்கள் சாப்பிடல வந்து நாங்கள். எழும்புங்களா அறிவேண்டா, எழும்புங்களா?
டேய் அப்படி காய்க்காத அடி.
எழும்பு எழும்பு அறிவேன், எழும்பு எழும்பு. லைன்ல இருக்கு நம்ம
நல்ல மட்டையில வை.
வா.
கையில காட்டு.
இங்கே வந்து முதல் பழைய கோவங்கள்ல தூக்கி போட்டு விட்டாலும் மண்டைக்கு மேல.
அவ்வளோ ஆண்டு இல்ல பிஞ்சடா.
வேற பாவு வேற கலகட்டா நீங்களோ
பாவலி எல்லாத்தையும் வெட்டி போட்டு ஒரு கத்தியை நீ கொண்டாந்து ஆறுதலா நீ வெட்டி குடிச்சு போட்டு கொடு கத்தியா.
இல்ல நினைக்கிறேன்.
அட எனக்கு மட்டும் ஓட்டி தாங்க வேண்டாம் உருவாங்காளு.
இந்த வெட்டி போட்டுட்டாங்கள திரும்ப காணல நொங்க.
சொன்னது சேர்ந்துட்டு
கையாறு
கீழே வை, கீழே வை, கீழே வையிரா.
பியரா.
லாது கோத்திரம் கேள்வி வேற இல்ல. அது நேபாளம் ரோட்டால கூட கேக்குறேன்.
டேய் நொங்க
அதுதான் நடக்கல.
இப்ப எல்லாரும் வயத்தை கழிச்சு
இது நொங்கு நிதுசன்
தோண்டி குடி, தோண்டி குடி, வெட்டா தோண்டி குடி, தோண்டி குடி.
வா ஓலை இல்லாம பட்டுறான்டா. பனியம்
நாங்க குடிச்சு தென்மாட்ட தான் பாக்குறாங்கலாம்.
நினைக்கிறான் போல கனியை முட்டை ஆகி போட்டு வருவோம்.
யாழ்ப்பாணம் பெரிய அடைப்பு காரண
குடிக்காமல் பறக்கிறீங்க. அங்கேயும் பாவுதான் போய் ஏறுறது.
ஒன்று
பாவ குடிப்பேன்.
ஒரு எனக்கு ஒரு எண்ணெய்.
வெட்ட போறோம் நாங்க பட்டி கட்டினா அங்க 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 வேற ரெண்டு நாள் வேற.
சரி நீ ஒரு ஒரு அண்ணா குடி, ஒரு அண்ணா குடி குடிப்பா.
கடம்பில இல்லாம
பலாத அடித்துல வீடியோ எடுக்கிறான். ஐயோ இதுகளோட நான் வீடியோ எடுக்க அவன் காப்பிரைட் அடிப்பான்.
ஓ மெண்டா
இந்தா போய் நொங்க வட்டி குடிஞ்சலவா.
டேய் டேய் டேய்
என்ன சுவை, என்ன சுவை.
தாடா டேய், இதை தாடா டேய்,
அங்க கெத்துக்காண்டி எல்லாம் சொல்றேன் இல்லையா?
எனக்கு ஒன்று வெட்டுறானே,
பாவதான
இதையும் தராத நீங்க ஓடி படை நேரங்கள்ல.
பனகர்னா தான் தெரியுமே நான் அந்த கஷ்டம்.
வேறுனா தான் தெரியும். சவாலுக்கான வேற தான் போகணும் சிலது.
சவாலுகளுக்கு முகம் கொடுத்தா தான் சாதிக்க முடியும்.
உங்க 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 வெடிதானே சும்மா வெடிதா டே.
எனக்கு ஒன்று வெட்டுறானே.
வெயிலுக்கு அந்த குடிச்சா இளநீ குடிச்சா களைப்பு போக மாட்டேன். இங்கே வந்தா இங்கே வந்து தேடி தேடி களைச்சு போ.
இது இளநீ இல்லையாப்பா, இது நொங்கடா. இளநீ என்றாடா வெனமரத்துக்குள்ள இருந்து.
களைப்பு அவ்வளோ களைப்பு எனக்கு. சொட்டு மருந்து குடிச்ச மாதிரி நனைய வாய்
இந்த இனி காணும் விளம்புறா போம்.
எப்படி ஒரு இறக்கின இளநீ எல்லாம் இறக்கின நொங்கு எல்லாம் குடிச்சு போட்டு தான் வருவேன். ஏன்னா காணாம் நொங்கு
போடா சேரா.
விட்டு நொங்கு தேடி எடுத்துட்டு வரேன். கோவம் வந்தா அங்காளி பேனையில் ஏறி விட்டுருவேன். டாக்காண்டா ஓட்டி ஓட்டி ஆக்கடாக்கடா
விளைக்கிடுவோம் ப்ரோ.
படிக்கிறோமா என்ன?
ம்
குஞ்சு குறும்ப இளநீ எல்லாம் பட்டி
வட்டி நாளே இருக்கா?
ஆ வட்டி நாலு பேர் தான் வீர பாகுபலி.
வட்டி நாளே.
ஒன்று பட்டி காட்டுன்னு பாருங்க.
ஹலோ
பசி வரியில என்ன செய்கிறேன்னு தெரியாம கிடா கொஞ்சம். இதுக்கு ஒரு இளநீ கிடக்கு போடா எனக்கண்டா.
நொங்க இளநீ இளநீ என்று கோட்டா புலி
இதுக்கு ஒரு நொங்கு கிடக்கு. கஷ்டப்பட்டு வரணும். ஒரு நொங்கு கூட நாங்கள் விட்டுட்டு போகக்கூடாது. நான் குடிச்ச குறும்பையில விட கொஞ்சம் பெரிய குறும்பையா கிடக்கு விட்டுட்டு இருக்கிறீங்களா என்ன? கொஞ்சம் எல்லா குடும்பையும் பட்டி முடிஞ்சு.
தேடி தேடி எடுக்கிறேப்பா நீ என்னப்பா?